இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்களை பத்தி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றோம். சிவ பக்தர்களே, அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். பஞ்சபூத தலங்களுக்குள் இது அக்னி தலம். நால்வராலும் பாடப்பட்ட தலம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் அற்புத தலம். பிரம்மன் திருமாலின் ஆணவம் அழிந்த தலம். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். இத்தலம் மல உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபத்தால் இது உலக புகழ்பெற்ற ஸ்தலம். இவ்வாலயத்தில் உள்ளே 6 பிரகாரங்கள் உள்ளன. 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். அதன் அடியில் பாதாள லிங்கம், பால ரமணர் தவம் செய்த இடம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம். ஆலயத்தின் உள்ளே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் உள்ளன. கொடி கம்பம் அருகே செந்தூர் விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். பஞ்சலிங்கங்களும் 4 முகம் கொண்ட பிரம்மலிங்கமும் உள்ளன. கால பைரவர் சன்னதியும் உண்டு. இங்கே முருகபெருமான் இளையனார் என்னும் பெயரில் 3 இடங்களில் வணங்கப் பெறுகிறார். அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பத்தாண்டான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இவர்தான் கம்பத்திளையானார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தூணில் காட்சி தருகிறார். அருணகிரி வள்ளலா கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்ற போது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தவர் கோபுரத்திளையானவர். கோபுர அருகிலேயே சன்னதி, பிச்சை இளையானார் சன்னதி கிளி கோபுரம் அருகே உள்ளது. காமதகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்றுதான். ஆடி பூரத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளே உண்ணாமுலையம்மன் சன்னதி முன் தீமிதி விழா நடத்தும் ஆலயமும் இது ஒன்றுதான். திருவிழா நாட்களில் திட்டி வாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் இவ்வாலயத்தில் மட்டும்தான். அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான். 9 கோபுரங்கள். கிழக்கே ராஜகோபுரம் 217 அடி உயரம். வீர வள்ளலா கோபுரம் கிளி கோபுரம் என்று அழைக்கப்படுகின்றது, 81 அடி உயரம். தெற்கே திருமஞ்சன கோபுரம் 157 அடி உயரம். தெற்கே கட்டை கோபுரம் 70 அடி உயரம். மேற்கே பேய் கோபுரம் 160 அடி உயரம். மேற்கே கட்டை கோபுரம் 70 அடி உயரம். வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம் 171 அடி உயரம். வடக்கு கட்டை கோபுரம் 45 அடி உயரம். சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறார். இதை காந்தமலை என்பர்.